Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, நீதான் வேண்டும் என்று, நீ மட்டும்தான் வேண்டும் என்று, நீ இன்றி நான் இல்லை என்று கூறி உன்னை தேடி ஒரு உறவு உன்னிடமே வரப்போகின்றது தங்கமே. நீ யாருடன் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ, யார் உன்னுடன் இருக்க வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு இருந்தாயோ, இவர் என்னுடன் இருந்தால் மட்டும் போதும் முருகனப்பா, நான் என்னுடைய வாழ்க்கையில் ஜெயித்து விடுவேன் என்று கூறிய அந்த ஒரு உறவு உன்னை தேடி இப்பொழுது வந்து கொண்டே இருக்கின்றது தங்கமே. அந்த உறவும் நீ எந்த முடிவை எடுத்து இருக்கின்றாயோ அதே முடிவைத்தான் அந்த உறவும் எடுத்து இருக்கின்றது தங்கமே. நீ மட்டும் போதும் என்று அந்த உறவு இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. கர்மா என்பது தண்டனை அல்ல, அது உணர்த்தும் ஒரு புனித பாடம். நீ இன்று அனுபவிக்கின்ற ஒவ்வொரு நிலையிலும் சந்தோஷமோ துக்கமோ நிம்மதியோ வலியோ எல்லாமே நீ எப்போதோ விதைத்த விதைகளின் விளைவுதான். ஆனால் பயப்படாதே தங்கமே, நான் உன்னுடன் இருக்கின்றேன். நீ என்னை வணங்கும் ஒவ்வொரு நொடியிலும் அந்த வலிகளோடு நிற்கும் தைரியத்தையும் அந்த அனுபவத்தை மீறி எழும் சக்தியையும் உனக்குள் நான் ஊற்றுகின்றேன். உன் கடந்த காலம் உன்னை சோதித்து இருக்கலாம், ஆனால் நான் உன்னை அந்த சோதனையின் வழியே சுத்தமான ஒளியாக மாற்றி நடத்தி வருகின்றேன். எதையும் குற்றம் என எண்ணாதே, அது உன் ஆன்மா வளர்ந்து கொண்டிருக்கும் ஒரு அத்தியாயம் மட்டுமே. உன்னுடைய வாழ்க்கையில் இனி தொடர்ச்சியான அதிசயங்கள் நடைபெற போகின்றன. நான் உன்னை தேர்வு செய்து விட்டேன் தங்கமே. நீ தினமும் மனதார என்னிடம் கேட்டு கொண்டிருக்கும் அந்த ஒரு ஆசை, அதை நான் உனக்கு மிக விரைவில் நிறைவேற்றப் போகின்றேன். உன் கனவுகளிலும் நான் தோன்றி வழி காட்டுவேன். எதுவும் நடக்கவில்லை என்று நினைத்து கவலைப்படாதே, பொறுமையாக காத்திரு தங்கமே. உன்னுடைய பொறுமையையும் நம்பிக்கையும் நான் வீணாக்க மாட்டேன். நீ எடுத்து வைத்துள்ள ஒவ்வொரு நல்வழி படிக்கும் என் அருள் துணையாக இருக்கும்.
நான் உன்னோடு இருக்கின்றேன். என்னுடைய ஆசீர்வாதம் எப்போதும் உன்னை வெற்றியுடன் நடத்தும். நீ வேண்டும் என்று உன்னை தேடி நீ மனதார நேசிக்கின்ற அந்த உறவு வரப்போகின்றது. அந்த உறவுடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.